ஹலோ மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, இது ஒரு மினி குட்டி vlog அப்படின்னு சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வரும் நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இதை ஒரு ஷார்ட்ஸ் நான் எடுத்துட்டேன் அப்படியாவே, அதையும் உள்ள ஜாயின் பண்ணி விடுறேன். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் பன் சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா தேட்டர் வழியாக போகும்போது நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன். பட் ஆனால் மாமா வாங்கி தரல. இப்போ அப்படியே தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாமா உடம்பு சரியில்லை தான். தூங்குறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்ட்டு படுத்தாரு. ஆல்ரெடி இன்னொரு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. வெளியே போகணும் கேஸ் பில்லுக்காக, ஆனால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. நானும் எங்கேயாவது போகலான்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே படுத்தேன். டக்குன்னு எனக்கு தேங்காய் பன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. குளிச்சு கிளம்பிட்டேன். எழுப்புறேன், நீ இன்னும் ரெடி ஆகிற மாதிரி இருந்தால் ரெடியாகு, அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் நேற்று வாங்கி கொடுத்த மல்லிகைப்பூலாம் வச்சுட்டே எந்திரிங்க போகலாம் அப்படின்னு சொன்னேன். வாங்க போய் கூப்பிடுவோம். ஏங்க மாமா மணி ஆச்சுங்க, அப்புறம் பிள்ளைய வேற கூப்பிட வரணும். வாங்க.
ஐயோ சாமி, தேங்காய் பண்ணி போட்டு பாடா படுத்துறாரு.
நீ தானே தூங்குறதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு படுத்த.
தெரியாமல் சொல்லிட்டேம்மா.
எந்திரி.
உடம்பு சரியில்லாத மனசில் போட்டு இந்த உழுக்கு உழுக்கிட்டு கிடக்குறேன்.
நீ சொன்னனால தானே நான் இங்கே பாரு குளிச்சு கிளம்பி பூவெல்லாம் வச்சுருக்கேன்.
காஞ்சிபுரம் பட்டா கட்டி இருக்கிற சுடிதார் இதெல்லாம் போட்டுருக்கோம், வந்து போட்டு உட்காருப்போம். வர்றேன் வர்றேன் வர்றேன், இப்போ டிஸ்டர்ப் பண்ண ஒரு காமன் நேரம் தூக்கிட்டு வந்துடுறேன். போமா.
இப்படி வாங்கி தரையே இல்லையா? நான் அப்புறம் போயிட்டு நான் மட்டும் பேச வேலையாவது பார்ப்பேன்ல. லேட்டாகி எழுந்திரிச்சின்னா பாப்பா கூட்டிகிட்டு வர முடியாது. மணி 2 ஆகுது. இப்போ நீ எந்திரிச்சினா தான் போய் வாங்கிட்டு ரிட்டன் வரையில பாப்பா கூட்டிகிட்டு வர முடியும்.
சரிடாம்மா, வரேன்டா. நீ வேறு ஏதாவது மேக்கப் பண்ணுற தான் பண்ணு.
நான் பண்ணிட்டேங்க, இங்கே பூ வச்சுட்டேன், குளிச்சுட்டேன், இந்தா எல்லாம் பண்ணியாச்சு. துவைச்ச துணி வெளியே இருக்குது, அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இல்லை போ போ போ, அதுக்குள்ள போய் சத்து போ.
அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்து ரெடியாக இருக்கணும், புரியுதா? காலையிலே துணியெல்லாம் நான் துவைச்சிட்டேன், துவைச்சி போட்டேன். நான் போய் துணியை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே கூட எடுத்துகிட்டு போய் துணியை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏங்க குளிச்சுட்டு வரேன்னு தானே சொன்னீங்க?
போய் எடுத்துட்டு வாடி, நீ வரும்போது நான் குளிச்சிருப்பேன்.
ஏன் எந்திரி
ம் ம்.
எந்திரி,
ஏய் போடி, வந்திருக்கிறேன். ஐயோ.
நான் எடுத்துகிட்டு வரக்குள்ளே எந்திரிச்சிடணும். துணியெல்லாம் ட்ரையரில் போட்டு போட்டனால சீக்கிரமாகவே காஞ்சிருக்கும், எடுத்துடலாம். இந்த தடவை நிறைய துணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த பக்கெட் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் துவைச்ச துணி தான், காஞ்சிருச்சு. ட்ரையரில் போட்டனால எல்லாமே காஞ்சிருச்சு. எடுத்துகிட்டு போவோம், என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு பார்ப்போம். ஒரு வழியாக குளிக்கிற பீட். ஏப்பா மாமா குளிக்கிறீங்களா? ம் ம். எப்படியா கடைக்கு போகிறோம், தேங்காய் பண்ணு வாங்குகிறோம், சாப்பிட்றோம்.
மாமா வரப்புல கொஞ்சம் இந்த துணியெல்லாம் மடிச்சு வைப்போம், ஒரு வேலை முடியும். வந்து நினைக்கலாம் காய்ச்சலாக இருக்கிற மனுஷனை வந்து இப்படி பாடாப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம தான் அழுது வாங்கணும். இல்லைன்னா கிடைக்குமா? சாப்பிட முடியுமா? முடியாது. ஓகே, நம்ம வந்து இப்போது முடிச்சுப்போம். இதில் வந்து ஒரு விஷயம் நான் ஒரு சிஸ்டர் கிட்ட சொல்லிக்கிறேன். சிஸ்டரா பிரதரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அவங்க வந்து இப்போ, அதாவது நான் நேற்று இன்னைக்கு காலையில் போட்டிருந்த வீடியோ, அதாவது இந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. நேற்று வந்து, அதாவது இன்றைக்கி போட்டிருந்த வீடியோ, எங்களோட கல்யாண நாள் வீடியோவில் வந்துட்டு பிளாகில் வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏன் பிரியா அவர் பாவம், நீ வீட்டில் வெட்டியாக தானே இருக்க, சும்மா தானே இருக்க, அவங்களும் ஒரு சிஸ்டர் தான், வீட்டில் வெட்டியாக சும்மா தானே இருக்க, அவங்களுக்கு வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தண்டமாக இந்த யூடியூப்பில் உட்காந்துருக்கிறதுக்கு அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்காக நான் இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு இது சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீசன், என்னால் ஒர்க்கு போக முடியாது, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகேவா சிஸ்டர், இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன என்ன உன் உடம்புக்கு என்ன நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னா, பார்க்குறவங்களுக்கு வெளியே பார்க்குறக்கு நான் அப்படி தான் தெரியுவேன், அப்படி கிடையாது. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 18 மணி நேரம் 20 மணி நேரம் இந்த மாதிரி என்னால் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியாது. அது ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், ஓகேங்களா. இன்னொன்று என்னென்னா, தண்டமாக வெட்டியாக இதில் உட்காந்துட்டு நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, இதுவும் ஒரு ஒர்க்கு தாங்க சிஸ்டர், சும்மா கிடையாது, இதுவும் ஒரு ஒர்க்கு தான். நான் என் ஒர்க்கை தான் பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரியே பெனிஃபிட் இருக்குது இல்லை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இதில் மனப்பூர்வமான நிம்மதியான ஒரு ஜாலினஸ் சந்தோஷம் கிடைக்கிது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம இதில் வந்து தேவையில்லாத அநாகரிகமான எதையுமே போடலையே. நாங்கள் என்ன வீட்டில் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் எப்படி வெளியே போகிறது, நாங்கள் சும்மா என்ஜாய் பண்ணுறது, அது போக பாட்டு ரீல்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். தேவையில்லாமல் அநாகரிகமாக எதுவுமே நாங்கள் இதில் போடலை. இதை பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா. நான் ஏற்றுக்கிறேன், என்னால் உடம்பு சரியில்லை, அதனால நான் ஒர்க் போக முடியல. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்லராக இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், கை வந்து வலிக்கும். அதை தாண்டிலும் ஷோல்டர் பெயின் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கும் ஷோல்டர் பெயின் இருக்குது. அது போக ஆப்ரேஷன் பண்ணனால தான் என்னால் ஒர்க் போக முடியலை, ஓகேங்களா. ஓகே, மாமா இப்போ கிளம்பி வரக்குள்ளே நான் வந்து இந்த துணியை மடித்து வச்சிடறேன், அதுக்கப்புறம் கிளம்புவோம். வாங்க மாமா என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். கொஞ்சம் துணி தான், டைம் ஆயிரும் இல்லையா? ம் போலாமா?
போகலாம்.
உட்காந்துருந்தா ஒரு 2 சேலை மட்டும்தான் மடித்தேன். கிளம்பலாம். கிளம்புங்க சுறுசுறுப்பா.
எங்கே போகிறப்ப?
இப்போ எங்கே வாய் தரீங்க?
ஏதாவது வேலையா இல்லை உண்மையிலேயே தேங்காய் பண்ணு வாங்கத்தான் கூட்டிகிட்டு போறியா?
தேங்காய் பண்ண வேணும்.
அதுக்கு தேங்காய் பண்ணுக்கோசரம் இப்படி சின்ன பொண்ணு எதுக்கு கூட்டிகிட்டு போகிறவ?
ஏய் எப்பவுமே அப்புறம் என்ன என்ன எனக்கு ஆசையாக இருக்குல்ல, நீ தானே எங்கேயாச்சும் போகலான்னு சொன்ன.
ஐயோ, தெரியாமல் சொல்கிறேன்.
அப்போனா எனக்கு மன்னிப்பு கேள்.
அப்போ வீட்டுக்கு போகலாமா?
ஆ, எனக்கு தேங்காய் பண்ண வேணும்.
சரி.
நான் ஓட்டட்டா? சும்மா சுவைன்னு ஓட்டுவேன், சூப்பராக ஓட்டுவேன். ஓட்டவா? ஒரு வழியாக எப்படியோ கிளம்பிட்டோம். உஷா தேட்டர் வந்தாச்சு. உஷா தேட்டர் வந்தாச்சு.
இங்கேயே கிரீம் பண்ண வாங்கிக்க வேண்டியது, தேங்காய் பண்ண வாங்குறேன்னா என்ன?
க்ரீம் பண்ணோம்.
ஆ சொல்லுடி.
ஏன்? சரி வாங்கி கொடுத்துருங்க.
தேங்காய் பண்ண வேண்டாமா?
சரி பரவாயில்ல வேண்டாம். ஏன் முடியலையா? சரி பரவாயில்ல, அப்படியே திருப்பிடுங்க. க்ரீம் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். இன்னொரு நாள் அந்த சைடு போனா வாங்கி.
இங்கே தேங்காய் பண்ண எவ்வளவு?
தேங்காய் பண்ணி எவ்வளோன்னுலாம் எனக்கு தெரியாது,
ஆ
நிஜமா எவ்வளோன்னுலாம் தெரியாது. பரவாயில்ல திருப்பிடுங்க. என்ன இன்னொரு டைம் வேணா போய் வாங்கிக்கலாம், ரொம்ப முடியலன்னா.
கிட்ட எல்லாமே வந்துடும். ஒர்க்கிங் பாக்ஸுக்கு முன்னாடி வந்து அதான் ஒர்க்கிங் அந்த 100% இல்லை, ஒர்க்கிங்கோட எல்லாம்.
நம்ம ஸ்டாண்டு போயிருச்சு இல்லைங்களா, கையோட இதை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு
நீங்கள் வெளியூர்லாம் போகிறீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
இங்கே வந்திருக்கோம். வந்தோம், 2-3 கடையில் கேட்டோம், இந்த கடையிலையும் கேட்டோம், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கிளம்பலாம். ஜேகே தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஸ்டாண்டு பார்த்தோம். பார்த்துட்டு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் எந்திரிங்க எந்திரிங்கன்னு எந்திரிக்கலை. கடைசியில் ஜேகேக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணு தான், ஆனால் ஒன்று தான் இருக்குது.
வேறு ஏதாவது வாங்கி
அதனால் பால் பன் 2 வாங்கிட்டேன். நல்லா சுட சுட தேங்காய் பன். இருந்தாலும் மன வருத்தம் தான்.
ஏன் தேங்காய் பண்ண வாங்கிட்டு அப்புறம் என்ன?
தேங்காய் பன் வாங்கிட்டேன், இருந்தாலும் நீலகிரி மாதிரி வருமா. ஆனால் சூடாக பொசு பொசுன்னு இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம்.
காய் வேறு எடுக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் டே, பிள்ளைக்கு டைம் ஆச்சு. போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டாண்டோட இது மட்டும் கிடைக்கல. சரி ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஆமாம், டீ கூட குடிக்கல, வந்துட்டோம்.
டைம் ஆயிடுச்சு பாப்பா கூட்டிகிட்டு வர்றதுக்கு.
நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் பண்ணுவாங்க.
என்னடி பாதிக்கானா பார்சல் அப்படியே தாண்டி போட்டு கொடுத்தாங்க.
இல்லை, வரும்போது
ஏன் பின்னாடி தாண்டி உட்காந்துருந்த?
நான் நல்லா இருக்கான்னு பார்த்தேன்.
அடி பாவி, எப்படி சாப்பிட்ட? அதுக்கு அங்கே பாரு டிவிடி மனுஷனுக்கு தலைவலிக்குது போடி. தங்கம் உனக்கு தான் தங்க தேங்காய் பண்ணு. சும்மா சொன்னேன், ரெண்டு பேர்த்துக்கு தான். பின்னாடி உட்கார உட்கார காலி பண்ணிட்டியா? சூடாக இருக்கும் சூடாக இருக்குன்னு இதை தான் உழப்பிக்கிட்டு இருந்தியா?
பாதி தான் சாப்பிட்டேன்.
முழுசே காலி அடி, அவ்வளோதான் பண்ணு முடிஞ்சு.
நீ ரெண்டும் சாப்பிட்டா நீ அவ்வளோதான்.
அப்பா என்னால் முடியாமல் படுத்திருந்தே தங்கம், எழுப்பி போய் கூட்டிகிட்டு வாங்கிட்டு வரல. அப்பா பாவம் இல்லையா? நீ சொல்லு அம்மாட்ட, ஏம்மா இப்படி அப்பாவை கஷ்டப்படுத்துறேன்னு.
அம்மா கொண்டு வர்ற.
தேங்காய் பால் நல்லா இருக்கா?
சரி டீ வைமா.
அம்மா டீ வேணும் அப்பாவுக்கு. அப்பா பாவம்.
ம்
தேங்காய் பால் நல்லா இருக்கா? ஏய்,
இப்படி வைக்கி
நான் வந்து உண்மையாலுமே நான் பின்னாடி வண்டியில் வரும்போது கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். இது வந்து இப்போ தான் சூடாக போட்டிருந்தாங்க, நல்லா சாஃப்டாக நல்லா தெரியுதுங்களா? சாஃப்டாக இருந்துச்சு, நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. அந்த தேங்காய் பன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன திருசாலினா நயன்தாரா அப்படிங்கிற மாதிரி, நீலகிரிலினா ஜேகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் பேசாமல். ஆனால் கண்டிப்பாக வாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாப்பிட்டு, ரொம்ப வருஷமே ஆச்சு. நான் அதே வழியில் போகையில் வரலாம், ஏங்க இதுதான் ஏங்க இதுதான் அப்படியுமே வாங்கி தர மாட்டுறாரு. இன்னைக்கு கிளம்புனது வேஸ்ட்டா அப்படின்னு கேட்டால் வேஸ்ட்டு தான். சரி ஓகே, கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் போகையில் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்கு, இன்னும் நல்லாயிருக்கு,
சூடாக கிடச்சிருக்கல பண்ணு.
சூடாக இருக்குது, நல்லாயிருக்கு. சரி ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
சாப்பாடு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி, இது பேர் என்ன, தேங்காய் பண்ணு டே.
ம்
பாய். பாவம் மாமா. சாரி சாரி பூரி குப்பை தொட்டி லாரி.
சாரி பூரி பொடி ஒரு ஆய் குத்திடுவேன் பார்த்துக்கோங்க. அப்பா என்ன சொல்ற?
vlog வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாவே முடிஞ்சிருச்சு. இப்போ எதுக்கு திருப்பி வந்து நான் vlog எடுத்திருக்கேன் அப்படின்னா, எதுக்குங்க?
இந்த வடை சாப்பிட்றத காமிக்கிறது தானே.
இல்லை இல்லை, அத்தை வந்து இப்போ தான் வந்தாங்க, வடை வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொன்று என்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு நேற்று வந்து நான் எங்கள் அத்தைக்கிட்ட கேட்டேன். என்ன அப்படின்னா, நீங்கள் எனக்கு ஒன்றுமே வாங்கி தரல கல்யாண நாளுக்கு அப்படின்னு கேட்டேன். எங்கள் அத்தை வந்து விலையில வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டபுள் ஷேடோ, டபுள் ஷேடோவா? இல்லை, சிங்கிள் ஷேடோ தான். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தம்மா போட்டுட்ரு.
எப்படி போடுறது? நான் தான் சாப்பிட்டுருக்கேன்.
அப்படி சொல்லு, முதல்ல நம்ம சோறு தான் முக்கியம்.
ம்
எந்த கையில் சாப்பிட்டு போடுங்க.
அப்புறம் எப்படி போடுறது? ம் அங்கே வடை எடுத்துக்க.
எந்த எந்த
ஏத்த நேற்று நான் என்ன வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
ம். இல்லை, நேற்று ஒன்றும் வாங்கி கொடுக்கல. அதனால ஓ இந்த வளைவினாலும் வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கிட்டு.
கேட்டிங்களா? கேட்டிங்களா? செருப்பு வந்து போச்சுன்னு சொன்னீங்களே, செருப்பு வாங்கியிருக்க வேண்டியது தானே விலையில் வாங்குறதுக்கு.
ஏன் அப்புறம் அப்புறம் அதுதான் 150 ரூபா கொடுத்து அதுக்கு வாங்கிக்கிட்டு நீ 80 ரூபா இந்த வளைவு விட்டு வாங்கிட்டு வந்து.
ஆ ம்
ஆ கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும். அது எப்படி அளவு கரெக்டாக இல்லாமல் போகும்? இத்தனை வருஷமாக வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க, தெரியாதா? நீங்கள் போடுறனால உங்களுக்கு அது டைட்டாக தெரியுது. ம்
வளையல் வளையல்
இந்த ஒரு ஊதா கலர் சீலை வச்சுருந்தீல்ல, அதுக்கு மேட்சாக இருக்குன்னு இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம் ஊதா கலர் சிலை, ஊதா கலர் சிலை எதுனா? ஐயப்பா.
இந்த இது மாதிரி.
கம்மியாக தானே போட்டேன்.
ஆ இஞ்சி கம்மியாக தான் போட்டேன். எங்கள் அத்தை கிஞ்சி டீ குடித்தா வந்து இப்படி இருக்கல வந்துடும். இதில் ஈஸியாக போயிடுச்சு பார்த்தியா?
ம்.
வளையல் போட்டாச்சு. நல்லா இருக்கா அத்தை?
ஆ, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
உங்கள் கை கலர் பார்த்து தான் நான் வாங்கிட்டு வரேன்.
ம்.
ம்.
எங்கள் கை கலர் பார்த்தா வாங்கிட்டு இருந்தாமா.
அந்த கையை என்ன கறிக்கட்டையாட்டு இருக்குது, அதை பார்த்து வாங்குறதுக்கு என்ன?
ம். போடா.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? கல்யாண நாள் கிஃப்ட்டு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் அத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இல்லை இல்லை, இப்போ இடையில வாங்கி தந்தாங்க தானே? ஆமாம்,
சரி ஓவர் ஆட்டுற இப்போ.
அவ்வளோதான். முடிஞ்சு பார்த்துக்குங்க. திருப்பி கட் பண்ணியா எரும மாடே. விலாகை முடிச்சுட்டு திருப்பி விலாகுக்குள்ளே வந்து இதை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். விலாக் அப்பயாவே முடிஞ்சிருச்சு. விலாக் முடிச்சதுக்கப்புறம் தான் அத்தை வந்தாங்க. வடை வாங்கிட்டு வந்தாங்க, அதோட விரையிலும் வாங்கிட்டு வந்தாங்க. நேற்று நான் எப்பவுமே பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
இப்போ தண்ணி வச்சுருந்துக்கிட்டியாக்கு? தண்ணி வச்சுருந்தீங்களா?
நேற்று நான் கேட்டேன், பூ மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரையில இது வாங்கிட்டு வந்திருக்கேன்.